ஒரு மனிதர் எப்படி வாழ்வாரோ அப்படித்தான் நல்லா மரணத்தை கொடுக்கிறார் நாங்கள் பாவத்தினுடைய அந்த பாவத்தினுடைய ஆள் கிணறுகளில் கிடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் பாவம் செய்த நிலையிலேயே எங்களுடைய மரணங்கள் வரும் அதனால்தான் பாவத்தின் தௌபாவிற்கான முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும் அந்த பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் நாம் தௌபா செய்வது என்பது அந்த தௌபாவிற்கு நாம் மோசடி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரணம்

என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் எனது மனைவி என்னால் வாழ மாட்டார் என்னுடைய தாய் என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் எனக்கு வெளிப்படுத்தி விட்டால் அல்லாஹ் சித்தீரும் சித் TIRUN அல்லாஹ் மறைக்க கூடியவன் அல்லாஹ்விடத்தில் கத்தர வேண்டும் ரப்பே நான் உனக்கு எத்தனையோ பாவங்களை நான் செய்திருக்கிறேன் இருக்கிறேன் அலம் தரா அன்னல்லாஹ் யா ஹல்லாம மா ஃபிஸ் உனக்கு தெரியாதா வானம் பூமியில் உள்ள அணைத்தை அல்லாஹ் அறிகிறான் என்று உனக்கு தெரியாதா